வருகின்றது, அது அது விழுங்கி விடுகின்றது. இது இவர்களுக்கு தெரியாது. அவன் கண்டு உணர்ந்த உணர்வின் தன்மை இவ்வாறு படர்ந்து வெளிவருவதை சூரியன் எவ்வாறு கவர்கிறது என்ற நிலையும், அதனால் மாற்றங்கள் பிரபஞ்சங்கள் மாற்றமாவதும், இது கலந்து வரும் நிலையில் அந்த முகப்பில் நமது துருவப்பகுதி வந்தால் அது கவர்ந்து நமது பூமிக்குள் எவ்வாறு கவர்கிறது என்றும், ஒன்றிணைந்த உணர்வுகள் வரப்போகும்போது மற்ற கோள்களின் உணர்வுகள் இது கலந்து இதனின் நிலைகள் இது கவர்ந்து விட்டால் நம் பூமியில் வரும் தாவர இனங்களுக்கும் மற்றதோ எதிர்நிலை வருகின்றது. ஆகவே இதன் வழிகொண்டு நாம் மற்ற உயிரினங்கள் புலனறிவு ஐந்து கொண்டதும் அவைகளுக்கெல்லாம் தீமை விளையும். சூரியனுக்கும் மற்ற கோள்களுக்கும் தீமைதானே தவிர மனிதன் ஆறாவது அறிவு வந்தவன் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை பிரிக்கின்றோம். இவர்கள் என்னமோ ஜாதகங்கள் பார்க்கின்றார்களாம், என்னமோ உலக அண்டத்தை இவர் புரிந்து கொண்டார்களாம். ஆக அகஸ்தியன் கண்ட உணர்வின் தன்மை கண்டுணர்ந்தன் பிரபஞ்சம் எவ்வாறு இயக்கிறது என்றும் அகண்ட அண்டங்கள் எவ்வாறு இயக்கிறது என்றும் தெளிந்து கொண்டவன், தெரிந்து கொண்டவன், அவனில் விளைந்து கொண்டவன், அவனில் உழப்பிய உணர்த்திய நிலைகள் இதை கண்டான். அகண்ட அண்டத்தையும் பிரபஞ்சத்தையும் நாம் அறிந்துணர்ந்து அதில் வரும் கசந்த உணர்வை சூரியன் எப்படி உதைத்து தள்ளுகின்றதோ இதைப்போல இதை வென்றிட்ட அருள் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் நுகர்ந்தால் பகமை என்ற நிலைகளை தாக்கி பிரித்து சிந்திக்கும் தன்மை நமக்குள் இயக்கும். ஆக ஒருவன் உனக்கு கெட்ட ஏழு நாட்டான் சனியன் பிரித்துக் கொள்கிறான் என்று வைத்துக் கொள்ளும். இன்று சனிக்கோள் குமிழ்த்தும் உமிழ்த்தும் இடங்களில் அதையெல்லாம் என்ன செய்கின்றது? சூறாவளியாக மாற்றி அதை அழித்து விடுகின்றது. மனிதன் தனக்குள் எடுத்துக்கொள்ளும் ஆசையின் உணர்வுகள் நமக்குள் அந்த பல கலக்கங்களாகி நம்மை அழித்து விடுகின்றது, நம் சிந்தனையை மாற்றி விடுகின்றது. ஆகவே இதிலிருந்து நாம் இதற்குள் ஆன பின் இது அழிந்த பின் மீண்டும் நாம் தேடும் நிலைகளை தான் வருகின்றது. இதை போல அதையெல்லாம் அந்த உணர்வுகள் எவ்வாறு என்று காட்டினாலும் இவர்கள் இன்று நான் ஜாதகத்தை பார்த்து செய்து என்னமோ அந்த வீடு கட்டுறதுக்கெல்லாம் என்னென்னமோ செய்தான். இவன் எண்ணத்தை பதித்து கொண்டால் அவன் நினைவே வரும். நியூமராஜ் என்றும் பேரை ஒரு எழுத்து மாற்றி வச்சா திரு இவன் திசை திருப்பிவிடும். இதையெல்லாம் இன்றும் பித்தனை போன்று மனிதன் வாழும் தன்மை வருகின்றது. இந்த உடலின் இச்சைக்கு இவனுடைய எண்ணங்களும் இதை அவனுடைய பிழப்பிற்கும் அவன் பெருமைக்கும் புகழுக்கும் தான் இதை செய்கின்றானே தவிர மனிதன் இச்சையின் நிலைகளை ஆசையின் நிலையை வளர்த்து நம்மை அழித்திடும் உணர்விற்கு அழைத்து செல்லுகின்றது. இதே போன்றுதான் ஒவ்வொரு நிலைகளும் இன்று இதன் உலோகத்தன்மை வரப்படும் போது ஒளி கதிர்களை வீசும் நிலைகள்தான் இன்று செவ்வாய்க்கோள். அதன் உணர்வின் தன்மை தனக்குள் கலந்து ஒன்றை பிரித்து உணர்ந்து ஒன்றை இணைக்க செய்து ஒளிக்கற்றைகளை ஒளி அதிர்வுகளை ஊட்டும் சக்தி பெற்றது. ஆக உலோகத்தன்மை கொண்டாலும் இதனை தனக்குள் கவர்ந்து ஒளிக்கற்றைகளை வீசும் எக்கோ ஏதாவது இன்னைக்கு மேக்னெட், அந்த மேக்னெட்டுக்குள் ஒன்றை அணுத்தன் இழுத்து அந்த ஒளி அலைகளை பரப்பு நிலை பெற்றது. இப்படித்தான் இன்று செவ்வாய்க்கோளின் நிலைகள். வியாழன் கோளோ மற்ற உணர்வின் தன்மை கொண்டு நட்சத்திரங்கள் உருவாது போல கதிரியக்க பொறிகளை கலந்து எதனெதன் நிலைகள் ஒரு உயிரென்றால் வியாழன் கதிரியக்கம் மோதினால்தான் அது இல்லை என்றால் உயிரணு உருவாக. வியாழன் கோளின் நுண்ணிய அணுக்கள் மற்ற உணர்வுடன் கலந்தால்தான் அது குரு மருந்தாக வந்து இயக்கத் துடிப்பின் பொறியை கொடுக்கும். இல்லை என்றால் தாவர இனங்கள் வளர்ச்சி இல்லை. ஆகவே எதையும் இந்த வியாழன் கோளின் உணர்வை கவரும்போது இவ்வாறு பிரபஞ்சத்தின் நிலைகள் அது கலவைகள் எதனின் கலவை இங்கே வரப்படும் போது மோதல் ஏற்படுகின்றதோ இவை இரண்டரை கலந்து உணர்வின் தன்மை வளர்த்து அந்த அணுவின் தன்மை வளர்ச்சி பெறுகின்றது. ஆகவே இதையெல்லாம் இந்த ஜோதியம் யாசகம் ஜாதகம் எல்லாம் என்று கோளுகளுக்குண்டு, சூரியனுக்குண்டு, மிருகங்களுக்குண்டு, தாவர இனங்களுக்குண்டு. ஏனென்றால் உருவரும் உணர்வுகள் நாம் துருவப்பகுதி வரும் நேரத்தில் இதன் எதிர்நிலையான உணர்வுகள் கவர்ந்து விட்டால் நாம் பூமியில் வாழும் தாவர இனங்கள் மழிந்துவிடும். தாவர இனங்கள் மாற்றமேற்றால் அது உணவு உட்கொண்ட மிருக இனங்கள் மாறிவிடும். ஆக மிருக இனங்கள் வாடிய நிலைகள் அது ஒரே சீரான உணர்வு எதிர் நட்சத்திரமான உணர்வு வந்தால் இது முற்று நோய் வந்து துள்ளு நோய் வந்து இறந்துவிடும். இதே போல ஒவ்வொன்றும் உணர்வுக்கொப்ப அது மடியும். அந்த காலம் இந்த கால நிலைகள் வரப்படும். இங்கே விதிமுறைகள் மாறுகின்றது, தாவர இனங்கள் மாறுகின்றது. ஆனால் தாவர இனங்கள் அழிந்துவிட்டால் உணவென்ற நிலைகள் இல்லை. அதே சனிக்கோளின் தன்மை பிரித்து விட்டால் ஒரு பகுதி மழை வரும், ஒரு பகுதி மழை இருக்காது. ஆகவே இந்த காலங்களில் நீ என்ன செய்ய வேண்டும்? முன்னெச்சரிக்கையாக சேமிப்பும் அதன் சேமிப்பின் தன்மை கொண்டு மறுபடியும் காலம் வரும்போது உன்னிலே எப்படி வாழ வேண்டும் என்றுதான் அக்காலங்கள் அதை செய்தன. இன்று விஞ்ஞானம் கொண்டு இதனை மாற்றிடவும் எத்தனை நிலைகள் பூமியில் அடியில் தோண்டி நாம் எடுத்து நீரை வைத்துக் கொள்கின்றோம். இதே போல் அக்காலங்களிலும் நீரின் தன்மை சேமித்தும் தான் நீர் இருக்கும் இல்லை என்ற நிலைகளில் தோண்டியும் வந்தார்கள். பழங்காலங்களில் கிணறுகள் இல்லை என்றாலும் நல்ல நீர் இல்லை என்றாலும் உப்பு நீர் பூமியில் வரும் இடங்களில் எல்லாம் குளங்களை வெட்டி மழை காலங்களில் சேமித்து அதனை வடித்து அதை சேமிக்கும் தன்மை வைத்து தன் காலத்தை தள்ளினார். இதையெல்லாம் அந்த மனிதன் சேமிக்கும் முறையும் அக்காலத்தின் கால அளவுகளையும் கொடுத்தார்கள். நான் இந்த ஜாதகத்தை பார்த்து உனக்கு நீ மாடா பிறப்ப ஆடா பிறக்க ஏட நாட்டம் சனியம் பிடிக்கிறான், இந்த சனி தோஷத்தை நீ பெறும் நல்ல சக்கரத்தி அவன் அழுக்களை குளிச்சா அதனால சனி துரத்திட்டே போச்சான் இப்படி என்றும், அதனால குளிச்சப்ப அவன் தோஷம் வைத்தது சனிக்கு போய் அர்ஜனை செய்தான் அபிஷேகம் செய்தான் நம்மளை முட்டாளாக்கி கொண்டே உள்ளார்களே தவிர சனியின் உணர்வுகள் நமக்குள் அதிகரித்தால் இந்த அதிகமான நீர்நிலைகள் நமக்குள் நுகர்ந்து விட்டால் நிச்சயம் சளி பிடிக்கும்.
நாம் இருதய வாயில் நீர் சுரந்தால் நீர்நிலை சம்பந்தப்பட்ட நிலைகள் நமக்குள் அதிகமாகும். சீராக அமைந்தால் நம் உணர்வின் தன்மை எவ்வாறு இருக்கும் என்ற நிலையை கோளின் உணர்வின் தன்மை நமக்குள் இருந்தால் இன்னென்ன தோஷங்கள், எது தோஷம், நாம் எதிர்நிலையான மறைகள் வரப்போகும்போது ஆஸ்மா போன்ற நோயும் இதன் உணர்வின் தன்மை எதிர்நிலை கலக்கப்படும் ஜீவன் கொடுத்து விஷத்தன்மையை கொண்டு வரும். மனிதனுக்கு மனிதன் கவரும் நிலைகள் கொண்டு தோஷங்கள் மாறிக்கொண்டும் அவன் இயற்கையில் மற்ற மிருகங்களுக்கு அதை சொன்னான். ஆனால் மனிதனுக்கும் இதை மாற்றி அமைக்கும் சக்தி வரும். மனிதனுக்குள் விளைந்த அவன் பழகும் நிலைகள் எதுவோ பிறருடைய தீமைகள் பண்புடன் அறிவுடன் கேட்டால் அது அவருடைய உணர்வுகள் தோஷங்களாக மாறிவிடுகின்றது. இந்த தோஷத்தின் நிலைகள் வரும்போது நோயாக வரும்போது மனிதன் இதை நீக்கவும் அக்காலத்தில் தன்னை பாதுகாத்துக் கொள்ள மருந்தையும் உருவாக்கின்றான். ஆடு மாடுகள் அதை செய்ய முடியும். சில உயிரினங்கள் உண்டு. ஆக ஒவ்வொன்றும் அதன் உணர்வை கவர்ந்து தான் எதை எடுத்ததோ அதை மீட்டி உணர்வு நுகர்ந்தான். கீரிப்பிள்ளை தன் விஷம் தீண்டி விட்டால் உடனே அந்த விஷத்தை முறிக்கும் அந்த செடியின் பக்கம் செல்லும். அதில் உருண்டு பிறண்டால் அதன் உணர்வுகள் பட்டப்பின் விஷம் முறிந்துவிடும், தப்பித்துவிடும். மீண்டும் ஓடி வந்து அந்த விஷம் கொண்ட நிலையை தாக்குகின்றது. இதை போன்றுதான் கண்டுணர்ந்தவன் நன்று புலையர்கள் என்பது மலைவாழ் மக்களாக காற்றும் விலங்குடன் முழங்கி வாழ்ந்தவர்கள் இதை போன்ற நிலைகளை எடுத்துக்கொண்டுதான் பிற விஷத்தன்மை முறிக்கும் தன்மையும் வேதனை கொண்ட உணர்வுகளும் தான் தான் நுகரும் சக்தியிலிருந்து விடுபடுவதும் இப்படி ஒவ்வொன்றும் மற்ற எதிர்நிலை கொண்ட உணர்வுகள் எவ்வாறு இருக்கின்றன மூலிகையினால் மனத்தை நுகர்ந்து அதன் உணர்வின் இயக்கங்கள் எவ்வாறு என்றும் அறிந்துணர்ந்து மற்ற நோய்களை அன்று மாற்றிவிட்டன. இதே போல இன்று ஆபரேஷனுக்கு நினைவிழக்க செய்யும் நிலைகள் என்றாலும் ஒரு பச்சலை எடுத்து ஒரு பாகத்தில் துடைத்து விட்டால் அங்கு உணர்ச்சிகள் இருக்காது. அதை கிழித்து அவன் எடுத்து எலும்பை இணைத்து அது கொண்டு வருவதிலும் இதை போல தப்பிக்கொண்டான். மின்றி காட்டு விலங்குடன் விலங்குகளாக வாழ்ந்து வந்தவன் ஆக மிக விபத்தான நிலைகள் ஏற்பட்டாலும் இந்த சில பச்சலைகளின் சாறுகளை எடுக்கின்றான், குடலை கூட பிரிக்கின்றான், அதை இணைக்கின்றான். அது இணைக்கப்படும் போது எறும்புகளின் பெரும் எறும்புகளை எடுத்து இந்த நாம் பின்னை போன்று தைப்பது போல இந்த ரெண்டு குடலையும் வைத்து அது கடிக்க வைத்தவன் தலையை கிள்ளி விடுவான். இது இறுக்கி பிடித்த பின் சேர்ந்து விடுகின்றோம். நாம் இன்று தையல் போடுகின்றோம், அக்காலங்கள் இதை செய்தோம். ஆக இந்த இணைத்தின் தன்மை வரும்போது இதில் இல்லை அந்த எறும்பின் உடலின் விஷத்தின் அமிலங்கள் இதனுடன் கலந்த பின் இது உணர்வின் தன்மையை இரண்டர கலந்து விடுகின்றது. ஆகவே இதன் உணர்வுகள் அதை இணைத்துக் கொண்டு அந்த பச்சலை என்ற மூலிகை ஒன்றுடன் ஒன்று தசைகளை இழக்கும், அதை இணைத்திடும் அந்த உணர்வின் தன்மையை அதனுடன் பூசி தைத்து அதை தைத்து மேல் எழுந்தவாரி தைத்து விடுகிறான். இன்று என்னமோ அபூர்வ ஆபரேஷன் செய்கிறான் என்று சொல்லுகின்றன. இதை போல கேன்சர் என்ற விஷத்தன்மை கொண்ட விஷ அணுக்கள் அந்த உணர்வுகள் வந்துவிட்டால் அதற்கு இதே பச்சலை உணர்வுகளை அதற்கு நேராக பாய்ச்சப்படும் போது எங்கே அந்த விஷ வேர்கள் விழுதுகள் வருகின்றதோ அங்கே கருக்கப்படுகின்றது. ஆக இந்த உணர்வுகள் சென்ற பின் இந்த விஷத்தன்மை கொண்டு அதை விஷத்தை முறித்து விடுகின்ற பெரும் கேன்சரை மாற்றினார்கள்.
என்னமோ இப்ப நாம் பெரிய ஆபரேஷன் பண்றோம். அந்த காலங்களில் இருந்தவரெல்லாம் ராஜ வைத்தியம் செய்தவரெல்லாம் இப்படித்தான் அரசருக்கு மட்டும்தான் செய்வார், மற்றவருக்கு செய்ய மாட்டார். இதையெல்லாம் அன்று புலஸ்தர் என்ற நிலைகள் கண்டுணர்ந்தோர் இதையெல்லாம் செய்தார்கள். இன்றும் நான் பார்க்கிறேன், எனது குருநாதர் உணர்வார். இதுதான் மலைப்பகுதியில் செய்து வாழ்ந்த மக்கள் எப்படி வாழ்ந்தனர், அவனை மனிதன் ஆனத்தின் ஆறாவது அறிவு கொண்டு எப்படி மீட்டினான், அதன் உணர்வின் ஆசை வரும்போது, நாடு என்ற நிலை வரும்போது, அரசன் என்ற நிலை வரும்போது, தனக்கு அவன் இருப்பதை எடுத்துக்கொண்டால் தனக்கு வேண்டும் என்ற போர் முறைகள் வந்தது. இதன் வெளிப்படித்தான் அரசருடைய நிலைகள் வாழ்ந்தது. மனிதன் ஆசையின் உணர்வால் மற்றொன்றை அழித்து தன்னை மிருகங்களைப் போன்று வாழும் நிலைகள் வந்தான். மற்றொரு நிலைகளை தனக்குள் சுகம் பெற வேண்டும் என்று உணர்ந்தான். அதன் உணர்படி வரப்படுவதுதான் உலகமே. இன்று மாய்கள் சிக்கிக் கொண்டு மனித உடலின் இச்சைக்கே வருகின்றது. அரசன் தான் வாழ பல முறைகளை கையாண்டான். அதன் நிலைகள் தான் நாம் என்று வருகின்றோம் என்ற நிலை உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் விஞ்ஞான அழிவின் இன்னைக்கு பூமியை நச்சுத்தன்மை அடைகின்றது. ஆக நச்சுத்தன்மை அடைந்த சாக்கடையில் கழிவுக்குள் பன்றி தன் உணர்வை பாய்ச்சி நஞ்சினை பழந்து அதற்குள் மறைந்த நல்ல உணர்வினை எவ்வாறு நுகர்கின்றதோ அதே போல உங்களை நுகர்ந்து உங்கள் தீமையிலிருந்து விடுபட்டு பேரலென்ற உணர்வை உங்களுக்கு உருவாகி எந்த நிமிடம் இந்த உடலை விட்டு சென்றார் பன்றி நஞ்சின் தன்மை நீக்கி நஞ்சற்ற நிலைகள் சுவாசித்தாலும் நல்ல உணர்வான பின் நஞ்சால் உடலான நிலைகளை பிளந்துவிட்டு நஞ்சை பிளந்திடும் உணர்வு கொண்டு மனிதனாக பிறக்கச் செய்து நாம் உணவாக உட்கொள்ளும் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. அதை போல நாம் எண்ணத்தால் நஞ்சினை நீக்கும் நிலையை எடுத்தால் என்றும் நிலை கொண்டு அத்தகைய நீக்கியவன் இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கின்றான். ஆக அவன் வழி பெற்றால் உங்களுக்குள் பதிவாக்கும் இந்த நிலை கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் நஞ்சு கலந்த நிலைகளில் எண்ணத்தின் வலுகொண்டு நஞ்சுக்குள் மறைந்திருக்கும் அருள் மகிழ்ச்சி உணரின் நீங்கள் நுகர்ந்து உங்களுக்குள் அதை சேர்த்து நஞ்சினை பிளந்திடும் நிலை பெற்று இந்த உடலின் நஞ்சான உடலால் கவர்ந்த உடலை நீக்கிய பின் உயிரான ஒளி கொண்டு ஒளியின் சரீரமாக இணைந்து வாழவும் வளர்ந்து கொள்ளவும் கணவன் மனைவியும் இரண்டர கலந்து இந்த உணர்வினை எவர் வளர்க்கின்றனரோ வளர்ச்சித்தன்மை அடைகின்றது. ஆனால் இதே சமயம் கணவன் மனைவி இல்லாது தனித்த மனிதனாக சென்றால் அது வளர்ச்சி இல்லாத முனி என்ற நிலைகளை அடைகின்றது. ஆக முனி என்ற நிலைகள் வளர்ச்சி இல்லை என்றால் அது கடுகளவே இருக்கும். நாளடைவில் அது தேய்புரை என்ற நிலை வரும். ஆக தேய்புரையாகி மீண்டும் இந்த ஒளிக்கட்டைக்குள் அது கலந்து மற்றதின் உணர்வுக்கு உணவாக ஆகும் தன்மை அங்கேயும் வருகின்றது. ஆக கணவன் மனைவி என்ற இரண்டரை இணைந்தான் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி என்றும் மகிழ்த்திடும் உணர்வு வருகின்றது. இங்கே உடல் எப்படி மகிழ்கின்றதோ நாம் இப்போது வெண் செலுத்தும் ஆன்மாக்கள் அங்கே ரெண்டரை கலந்தாலும் அதன் மனைவி என்ற உணர்வின் தன்மை கலந்தால் அது வளர்ச்சி பெறும்.
ஆக இணைந்து வாழும் தன்மை வளர்ச்சியாகி என்றும் ஜீவனோடு இருக்கும். இன்று சாமியார்கள் தனது நிலைகள் ஆனால் அவருக்கு பின் தன் என விருத்தி இல்லை. ஆனால் இந்த உணர்வின் தன்மை எது பெற்றதோ அவன் மடிவான், அவன் வளரும் தன்மை இல்லை. அவர் வார்த்தையை கேட்டவர் எவரும் இதை போன்று அவன் மனைவியை இழக்கும் நிலைதான் அங்கே இவனும் அதற்கு மேல் வளையாத நிலையில் தான் அடைய முடியும். இன்று சாதுக்களாக இருந்து நான் திருமணம் ஆகாத நான் பெரும் முனிவனாக இருக்கேன், குடும்ப பந்தம் இல்லாது செல்லுகிறேன் என்றாலும் அவருடைய நிலைகள் மீள முடியாது. இன்று சங்கராச்சாரியர்களோ இன்று மடாதிபதிகளோ திருமணம் இல்லாதிருக்கிறான். அரசன் காட்டிய அறுவழியில் அவன் இயற்றிய சட்டத்தை காக்கும் காவலாளிதான் மடாதிபதி. ஆக அவன் திருமணமானால் பிள்ளையின் சொத்துக்கு ஆளாவான் என்று இவனை பிரித்து வள்ளான். அவன் வழி நாம் என்று நம் மடாதி போன்று அவனுக்கு அமர்ந்து உணவு உட்கொள்ள உண்டு. ஆனால் அருள் பெற நான் தவம் இருப்பேன், மனைவி வேண்டான், மக்கள் இருந்தால் இந்த நிலை வரும் என்றால் இவனுப்ப மடையர்கள் எவரும் இல்லை என்றே தான் சொல்லலாம். நம்ம குருநாதர் அதைத்தான் சொல்வார். ஆக இன்று அவன் சொத்துக்காக சொகத்துக்காக வருகின்றான். அதே சமயத்தில் இந்த மடாதிபதிகள் என்ன செய்கின்றார்கள்? நாம் போற்றுகின்றோம், அதை பெறுகின்றோம். ஆக ஆட்சி புரியும் நிலையில் அந்த மதத்திற்கு குருவாக வரும்போது குருவின் அருளை பெறுவதற்காக தவறுகள் பல நிலைமை நடந்து கொண்டிருப்பது. ஆக நமது குருநாதர் இதை எல்லாம் தெளிவாக காட்டினார். ஆக மனிதன் உடலின் இச்சைத்தான் வளர்க்க முடிகின்றது. மதத்தின் அடிப்படையில் அவன் ஆட்சி புரிய எண்ணார் அந்த சட்டத்தை ஏற்ற காவலை வைத்தார். இதான் ஒவ்வொரு மதத்துக்கும் அதை காக்கும், மதத்தை காக்க மடாதிபதிகள் ஏற்றினார். என்று கிறிஸ்து மதமானாலும் சரி, முஸ்லீம் மதமானாலும் சரி, அந்த மடாதிபதி மதத்தின் தத்துவை காக்கும் நிலைகள் தான். அதை இதை வைத்து மக்களை மீண்டும் அவன் வழியை தெளிவுபடுத்தும், அதன் வழி வளர்ச்சி பெறும் தன்மைகள் தான் வருகின்றதை தவிர உண்மையில் இயக்கத்தின் நிலைகள் கொண்டு மனிதனுக்கு பின் என்ற நிலைகள் மதங்கள் சிந்திப்பதில்லை. ஆனால் மதங்கள் காட்டிய நிலைகள் அவன் காட்டும் ஆண்டவன் தான். ஆகவே அவர் காட்டும் ஈகையும் இறக்கம் கொண்டு பிறருக்கு நீ உதவி செய் என்ற நிலைகளை சொல்லும்போது அவன் இரக்க பாவத்தை கேட்டு இவன் ஈகையுடன் கேட்டறிந்தான். அந்த உணர்வு இவனுக்குள் வந்தால் இந்த விஷயங்கள் மாறி இவன் அழியும் தன்மை மீண்டும் இங்கு கலக்கும் தன்மையை தான் வருகின்றதை தவிர அவன் மீண்டும் பிறவியில்லா நிலைகள் அடைவது மதத்தின் அடிப்படையில் வருவதில்லை. மதத்தை காக்க இது உதவும். ஞானிகள் காட்டிய நிலைகள், மகரிஷிகள் காட்டிய நிலைகள், அவன் வளர்ந்து இன்று ஒளியின் சரீரம் பெற்ற அவனின் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் நஞ்சை ஒளியாக மாற்றிடும் நிலை பெறுதல் வேண்டும். இந்த மனிதன் தான் கடைசி நிலை. ஆக சூரியன் ஆனது, பின் உயிரானது, உயிரின் துடிப்பு மின் அணுவானது. ஆக அதற்கு பின் வெளி சூரியனால் வெளிப்படும் உணர்வுகள் ஆக மற்றதை கவரும் போது அது நுகர்ந்தால் உணர்ச்சிகளை தூண்டும் எண்ணங்கள் வருகின்றது. அந்த உணர்ச்சிக்கொப்ப உடலை உருவாகும் தன்மை வருகின்றது. பார்க்க வேண்டும் என்ற நிலை வருகின்றது. அந்த உணர்வின் தன்மை தன் எண்ணத்தால் அந்த மற்றதை பார்க்க வேண்டும் என்ற உணர்வுகள் வர வர அந்த நிலைகள் தனக்குள் கண்ணாக உருவாகின்றது. கண்ணான உருவான பின் கூர்மையாக உற்று உற்று பார்த்து பதிவாக்கின்றது. அதை எதை உற்று பார்க்கின்றோ அதன் உணர்வு இங்கே இயக்கின்றது. தீமை என்றால் விலகி செல்கின்றது, நன்மை என்றால் அருகிலே செல்கின்றது. ஆகவே கண்ணின் வேலை இவ்வாறானாலும் அந்த தீமை என்று உணர்ந்து நுகர்ந்தாலும் அந்த தீமையின் நிலைகள் தப்ப அதனை பதிவாக்கிவிட்டால் தீமையின் வளர்ச்சி அதிகமாகின்றது. அதன் உணர்வு இதற்குள் வாழ்ந்தால் எதை தீமை செய்யும் என்ற உணர்வு எடுத்ததோ அந்த உடலின் வலிமை இது பெற்று இந்த உடலுக்கு சென்ற பின் அதுவாகின்றது. இப்படித்தான் நாம் மாறி மாறி வந்துள்ளோம் என்பதனை உண்மையை நாம் உணர்ந்து கொண்டால் நாம் எப்படி வாழ வேண்டும் சற்று சிந்தித்து பாருங்கள். இன்று கிடைக்கிறது கரியாத இந்த சந்தர்ப்பத்தை நாம் தொடர்ந்து நமது வாழ்க்கை இன்று விஞ்ஞான உலகால் மாய்ந்து கொண்டிருக்கும் இந்த பூமி சாக்கடை போன்று ஆய்ந்து கொண்டிருக்கும் இதற்குள் நின்று நாம் எத்தகைய நிலைகள் ஆனாலும் சாக்கடை மனத்தை மனிதன் நுகர்ந்தால் அது மீண்டும் நோயாகின்றது. ஆகவே சாக்கடைக்குள் இருக்கும் நாத்தத்தை பழந்து நல்ல உணர்வை ஆகும்போது அந்த நாத்தத்தை பழந்தது நாம் பல கோடி சரீரங்கள் எடுத்த பின் பன்றி. ஆகவே நாத்தத்தை நீக்கிடும் அந்த உணர்வின் உடல் பெற்று நஞ்சினை மாற்றிடும் உணர்வு பெற்ற நாம் இதை மாற்ற தவறினால் நஞ்சு கூடினால் நஞ்சின் உடல் பெற்ற நிலைக்கு நம் உயிர் நம்மை மாற்றிவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மீள்தல் வேண்டும். சற்று சிந்தியும். ஆகவே நாம் நமது குரு காட்டிய அருள்வழியில் நீங்கள் பெற பதிவாக்குகின்றோம். இந்த பதிவின் நிலையை நான் நினைவுகொண்டால் அந்த உணர்வின் தன்மையை வரும். ஆகவே இதன் வழி நாம் நீங்கள் பெற வேண்டும் என்று இந்த உங்களில் இந்த உணர்வு பரவ வேண்டும். உங்களின் மூச்சலைகள் கீழ்ப்புற உணர்வுகளில் நஞ்சினை மாற்றிடும் சக்தி வர வேண்டும். அவர்கள் விளைந்த நிலைகள் இந்த பூமியில் படர்ந்துள்ள நஞ்சின் சக்தியை அகற்றும் தன்மை பெற வேண்டும். ஆகவேதான் காலை துருவ தியானத்தில் நம்மை அணுகும் மற்ற தீமைகள் நிலைகளை நாம் நுகரப்படும் போது அந்த சூரிய ஒளி வரும்போது பிரிந்து செல்லும் உணர்வு நமக்குள் வராது, அது கவர்ந்து சென்று விடுகின்றது. இதை போலதான் காலை நான்கிலிருந்து ஆறுக்குள் நாம் இந்த முறைப்படி நாம் செய்தோம் என்றால் பல தீமைகளிலிருந்து நாம் விடுபடவும் அந்த பேருள் என்ற நிலையை நமக்குள் உருவரவும் இது உதவும். ஆகவே அருள் வாழ்க்கை வாழ்வோம். இருளை அகற்றிடும் மெய்ப்பொருள் சக்தியை பெறுவோம். இருளை அகற்றி அருள் ஞானின் உணர்வை நாம் நுகர்வோம். இருளை அகற்றிடும் உணர்வினை நமக்குள் பெறுவோம். இப்போது நாம் இதை வெளியிடுவதெல்லாம் அவசியமற்றது அல்ல, மிகவும் அவசியமானது. நமக்குள் விளைந்து உணர்வினை பரப்பப்படும் போது நண்பருடன் நாம் பேசும்போதும் பழகும் போதும் இதை போல அந்த மகிழ்ச்சியின் அருள் சக்தி அவர்கள் பெற வேண்டும். மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் வாழ வேண்டும். அவர்கள் ஒன்றுபட்டு வாழும். ஒரு குடும்பத்திலும் சரி பகமை இருக்கின்றது.
இதை போல பல நிலைகள் பகைமை வரும்போது அவர்களுடைய நிலைகள் மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் வாழ வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் தெளிந்த மனதுடன் ஒன்றுபட்டு வாழும் நிலைகள் பெற வேண்டும் என்ற உணர்வை எடுத்து சிறிது நேரம் ஒரு நொடிக்குள் இதை எண்ணி அடுத்த நண்பருடன் பேசினால் இந்த உணர்வுகள் பதிவானால் நீங்கள் வெளியிடும் உணர்வுகள் அவர்கள் சந்தர்ப்பத்தால் நுகரும் நேரம். அந்த நுகர்ந்தால் அவர் சிந்திக்கும் தன்மை வருகின்றது. ஏனென்றால் அவர் அந்த உடலில் வீற்றிருக்கும் உயிர் ஈசனாகின்றது. ஆக ஈசன் ஏற்றிருக்கும் வீட்டு வீட்டிலும் தூசிகள் சேராது, குப்பைகள் சேராது, அசுத்தங்கள் சேராது, விஷயங்கள் சேராது, தடுக்கும் வழி கொண்டு வருகின்றது. ஆகவே நாம் உடலை கோயில் என மதிப்போம், அதில் வீற்றிருக்கும் உயிரை கடவுள் என துதிப்போம். உள்நின்று இயக்கும் உணர்வும் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நாம் உயர்ந்த குணங்கள் வரும்போது அதுவும் நன்மை செய்யும் கடவுளாக உள்நின்று இயக்குகின்றது. அந்த உணர்வை தெய்வமாக இயக்குகின்றது. அதில் அசுத்தங்கள் சேர்ந்தால் என்னாகும்? விஷத்தின் கலந்தால் நல்ல உணர்வுகள் அடிகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்று இந்த உணர்வை ஒளிபரப்பினால் இந்த உணர்வின் தன்மை ஒருவன் ஏசினால் பதிவாகின்றது. மீண்டும் நினைவான் அவன் உடலுக்குள் பதிந்த நிலைகள் நாம் எண்ணும்போது அங்கே பாய்கின்றது. இதை போல உலக மக்கள் நலம் பெற வேண்டும் என்று பதிவானால் நாம் மீண்டும் எண்ணும்போது நாமும் நலம் பெறுகின்றோம், நாம் நினைப்போரும் நலம் பெறுகின்றோம். தீமை செய்தான் எண்ணும்போது அந்த உணர்வுகள் நம்மை தீமையின் நிலைகளை அழைத்துச் செல்கின்றது. எத்தகைய உணர்வை நாம் பதிவாகின்றோமோ அந்த நினைவில் நம்மை இயக்குகின்றது. ஆகவே நாம் இதையெல்லாம் நாம் எண்ணி பாய்ச்சும் உணர்வினை சூரியன் காந்த பலன் கவர்கின்றது. இதை நாம் நினைவுகொண்டு நமக்குள் பதிவாகி பேசும் நண்பர்களுடன் நாம் நன்மை பற்றி பேசும்போது பதிவாகிட்டால் நாம் வெளியிட்ட உணர்வுகள் அவரை கவர்ந்து அவர் அறியாத இருளிலிருந்து மீட்ட இது உதவும். எல்லாம் நாம ஞானிகள் கண்ட உண்மை. இயற்கை இன்று விஞ்ஞானமும் நிரூபிக்கின்றது. ஆனால் மெய்ஞானம் கண்ட உண்மையை நாம் பெற தகுதி இழந்தவர்களாக நம்மை ஆக்கிவிட்டார்கள். ஆனால் அந்த விஞ்ஞா மெய்ஞானத்தின் உணர்வை நாம் பெறும் தகுதி ஏற்படுத்தினான். அவன் வாழ்க்கையின் நஞ்சினை என்று உணர்வினை ஒளியாக மாற்றினான். அந்த பேரருளை நாம் பெறும் தகுதித்தான் நம் குருநாதர் உங்களில் பதிவாக்கி அந்த உணர்வின் தன்மை கொண்டு ஒன்று சேர்த்து வாழவும் உணர்வு ஒன்றின இணைந்து அது வாழ்ந்திடும் நிலையை பதிவாக்கி சதா இந்த ஒளி அலைகளை பரப்போதும் உங்களுக்குள் பதிவாக்குவதும் அதை நினைவுகொண்டு உங்களை தீமையிலிருந்து விடுபட்டு அருள் என்ற நிலைகள் பெற்று இந்த புவியில் வாழும் காலங்களில் பிறவியில்லா நிலைகள் அடைய இது உதவும். இப்ப நாம் மனிதர்களால் உருவாக்கும் நிலைகள் சூரியனால் கவரப்பட்டு அது மேலே இழுத்துச் செல்லப்படும் போது மேகக்கூட்டத்துடன் கலந்து விடுகின்றது. மேகக்கூட்டத்துடன் கலக்கப்படும் போது நட்சத்திரங்கள் மற்றொன்றோடு தாக்கி ஆவி நிலையாக மாற்றி அதன் உணர்வுகள் என்போடு சேர்க்கப்படும் போது பல உணர்வுகள் கலந்த பின் மழையாக பெய்கின்றது. ஆனால் மழை நீருடன் இத்தகைய விஷத்தன்மைகள் அதை கலந்தால் இந்த அமில மலைகளும் அதில் கலந்த விஷத்தன்மைகளும் மழை நீருடன் கலந்து தாவர இனங்களை பற்றால் அதனுடைய வளர்ச்சியை கொண்டு செய்கின்றது. ஆக உயிரினங்களை பற்றால் அதற்கு பல தீமைகள் வருகின்றது. நாம் மனித உடலை பற்றால் பல தீமைகள் நிலைகள் நடக்கின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மாறுபடவும் நாம் குருநாதர் காட்டிய நிலைகளே நாம் மேகத்தை எண்ணி அதனுள் இது படர வேண்டும் என்று மகிழ்ச்சி உணர்வை நமக்குள் கலந்து இந்த உணவின் ஒளிக்க நாம் எண்ணத்தின் நினைவலைகளை அங்கே பாய்ச்சி அதனுடன் கலக்க செய்தார். நாம் எப்படி நம் உடலில் இருந்து தீமைகளை பகற்றுகின்றதோ இதேபோல நாம் கலந்த உணர்வுகள் தங்கத்திலே திரவத்தை ஊற்றினால் எப்படி பிரிக்கின்றதோ பேரருள் என்ற உணர்வை நமக்குள் பெற்று இந்த மேக கூட்டத்திற்குள் அதை கலந்து விட்டால் சில தீமை நிலைகளை அதை செயலிழக்கச் செய்கின்றது. இவ்வாறு நாம் ஏதோ என்று நாம் எண்ணுகின்றோம், நம்மால் முடியுமா என்று எண்ணுகின்றோம். நாம் கூட்டம் ஒரு நூலால் முடியாது, பல நூல்களால் கயிறாக்கும் போதும் கடின நிலைகளும் தூக்க முடிகின்றது. நாம் அனைவரும் ஒன்று சேர்த்து அந்த உணர்வின் நிலையை நமக்குள் கவர்ந்து இந்த உணர்வின் நிலைகளை நாம் பரப்பச் செய்யும் போது நம்மை அறியாது எப்படி புகை மண்டலங்கள் கூறும்போது தீமை நிலைகள் மேகக்கூட்டத்தில் வருகின்றதோ இதைப்போல நாம் அறிந்துணர்ந்த உணர்வின் தன்மை மேகங்களில் அமைய வேண்டும் என்றால் இந்த உணர்வும் வலுப்பெறப்படும் போது இந்த புவியில் வரும் தீமைகளிலிருந்து மாற்றவும் முடியும். ஆகவே இதை போன்ற நிலை இதில் ஏராளம் சிறு அளவை உங்களுக்கு தொட்டு காட்டுகின்றேன். இதன் உணர்வின் உணர்ச்சிகள் எவ்வாறு இயக்கிறது என்ற நிலையை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆனால் உங்களுள் பதிவாகி அந்த உணர்வின் தன்மை உங்களில் அறியும் சக்தி பெற்றால் போதும். சொல்லி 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 அல்ல, அதை பெரும் அருஞான வித்தனை உங்களுக்குள் பதிவாகும் போது அந்த உணர்வின் நினை கொண்டால் அந்த மனத்தின் தன்மை கொண்டு அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த இனத்தின் தன்மை உங்களில் வளர்த்து கொள்ள முடியும். நீங்கள் பேரருள் பெற நான் ஆக உலக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் நல்வட்டத்தில் வாழ்ந்து பேரருளை பெற்று இப்புவி வளரும் நச்சுத்தன்மையை நீக்கி அனைவரும் மகிழ்ச்சியின் நல்வட்டத்தில் வாழச் செய்யும் அருள் சக்தி பெற வேண்டும் என்று நாம் அனைவரும் நமது குரு காட்டிய அருள் வழியில் பேரின்பமும் பெருவாழ்வும் பெறுவோம். நஞ்சினை வென்றிடும் அருள் சக்தி பெறுவோம். பிறவியில்லா நிலைகளை அடைவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.